புரிஞ்சது. அண்ணன் இன்னொரு அப்பா மாதிரிதான் இல்லையா? என்னங்க அமைதியா இருக்கீங்க? நல்ல அண்ணன் கிடைத்தால் அது அப்பா மாதிரி. அதை அவர் நல்லா சொன்னார். ராமனை தான் காட்டுக்கு போக சொல்லி உத்தரவு சொன்னது சித்தி. சித்தினா ராதிகான்னு நினச்சிக்காதீங்க, அது வேற சித்தி. கைகேயின்னு ஒரு சித்தி. அவளை யாரோ தூண்டி விட்டு ஓ மகன் இருக்கும்போது இவன் பதவிக்கு வரக்கூடாது. எல்லாம் பதவி சண்டை தான். இப்போ எல்லாருக்கும் பதவி சண்டை தானே இருக்கு. திடீர்னு நமக்கு ஒரு பதவி கிடைக்குதுன்னா வேணாம்ன்றோமா? நீங்களே சொல்லுங்க. இப்போ சும்மா இருக்கீங்க நீங்க, திடீர்னு உங்களை இந்த ஊருக்கு ஒரு தலைவர் ஆக்குறோம்னு சொல்லி எல்லாரும் கூட்டு வர்றாங்க. கூட்டு வந்து தலைவர் ஆயிடுவோம்னு காலையில் நீங்கள் தலைவர்னு சொல்லிட்டு போயிடறான். காலையில் வந்தால் நீ தலைவர் இல்லைன்றான். இப்போ நமக்கு எப்படி இருக்குது? டேய், நான் சும்மா தானடா இருந்தேன், ஏண்டா என்னை என்ன கிறுக்கேன்னு நினச்சேன், என்னைய வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே. அவன் பாட்டுக்கு சும்மா இருந்தா ராமன், அவனை அலங்காரம் பண்ணி அரசனாக்குறேன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா நீ அரசன் இல்லை, நீ காட்டுக்கு போன்றான். அரசன் இல்லைன்னு சொன்னதே வைத்தறிச்சல். காட்டுக்கு போ, அதுவும் எப்படி முனிவர் வேஷம் மாதிரி மர உரி, மரத்தால் ஆன உடை அணிந்து கொண்டு போகணும். எப்படி இருக்கும் ராமனுக்கு? இப்போ கூட பிறந்த இன்னொருத்தன் இருக்கான், லட்சுமணன்னு பேர். அதனால தான் ரெட்டை புள்ள பிறந்தா ராமன் லட்சுமணன் பேர் வைப்பாங்க. அந்த பையன் துடிக்கிறான் கிடந்து, தொலைச்சி பிடுவேன் அவனை. யார? அவங்க அப்பாவையும் சேர்த்து, அவங்க அம்மாவையும் சேர்த்து. அம்மானா நான் சிற்றன்னை, சித்தி. கடுமையா பேசுறான். சிங்க குட்டிக்கு தரக்கூடிய உணவை நாய்க்கு தருவார்களான்றான். இவ்வளவு மோசமா நீங்க நடந்துக்க வைக்கலாம். இது எங்க அண்ணன் ராமன், அவனோடு தான் நான் இருப்பேன். அவன் காட்டுக்கு போனா நானும் போவேன். போக சொன்னது யாருக்கு? இப்போ ஒரு ஆளை ஜெயிலுக்கு கூட்டு போறாங்கன்னு வைங்க, கூட பிறந்தவன் நானும் வரேன், எங்கள் அண்ணனை விட்டு இருக்க மாட்டேன்னு போவானா? கழுதிங்க போறான் பாரு, இவன்லாம் எனக்கு அண்ணன், காட்டு பய, என்னமோ என் தலையெழுத்து இந்த குடும்பத்தில் பிற அப்படித்தானே சொல்லுவாங்க. பொய் கேஸாக கூட இருக்கலாம், அது நிஜ கேஸே இல்லை, ஏமாற்றி அனுப்புகிறாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கூடவா போவான், போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும், அவன் வர்றதுக்குள்ளே இந்த சொத்தெல்லாம் முடிச்சிருவான். இப்படி தனக்கு மனுஷன் தோணும். ஆனால் இங்கே கூட வர்றான், அவனுக்கு அந்த மாதிரி விதிக்கப்படவில்லை.
ராமனே சொல்றா, டேய் நீ ஏன்டா வர்ற, போயிடுறேன், பாத்துக்கிற பொறுப்பு உனக்குத்தான், நான் ஏன் என்னோட நீ ஏன் வரணும்னு கேட்கிறான். அவன் சொல்றான், நீர் உளது எனின் உள மீனும் நீலமும். தண்ணி இருந்தா தான் நீலோற்பவ மலரும் இருக்கும், மீனும் இருக்கும். நானும் அது மாதிரி தான். தண்ணீர் இல்லை என்றால் வாடி விடுகிற மலராக சீதை இருப்பாள், உடனே இறந்து விடுகிற மீனாக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு லக்குவன் போறான்னா சகோதர பாசம் எவ்வளவு சிறந்ததுன்னு அவர் சொல்றார். சீதையை அவன் அபகரிச்சுட்டு போன பிறகு ராமன் அழுகிறார். பார்க்கிற மயிலெல்லாம் சீதை. சீதை அங்க அசோகவனத்திலிருந்து ராமனை நினைச்சே அழுகிறார். சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையை ஒத்து இருக்கும் முகத்தை உண்ணுவாள் அப்படின்னா, இதை வச்சுக்கோ, நீதான் அரசன் என்ற போதும் நீ அரசன் இல்லை என்ற போதும் அவன் முகத்துல ஒரு மாற்றம் இல்லை. அப்பேற்பட்ட முகம் அது, தாமரை முகம் அது. ஒரு மாற்றமும் இல்லாத முகத்தை ராவணனின் பிடியில் இருக்கிற அசோகவனத்திலிருந்து சீதை நினைக்கிறான்னா, கணவன் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும், இதுதான் உறவின் அடையாளம்னு தம்பி அழகா சொன்னார். நதியின் பிழையென்று நறும்புனல் இன்மை அற்றே பதியின் பிழையென்று பயந்து நமை புறந்தாள் மதியின் பிழையென்று மகன் பிழையென்று மைந்த விதியின் பிழை இதற்கு என்னை நீ வெகுண்டனை என்றான். இது அந்த பாட்டு. இது சினிமாவில் வந்திருக்கு. தியாகம்னு ஒரு சினிமாவில் பார்த்தீங்களா, சிவாஜி கணேசன் லட்சுமி நடித்தது. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மான்னு என்ன அழகா பாட்ட போட்டார் பாருங்க கண்ணதாசன். நதியில தண்ணி வரலைன்னா நதி என்ன பண்ணும் பாவம். இப்போ பாருங்க, ஊரெல்லாம் நதி பெருகி கிடக்கு. குஜராத்தில் மூணு நாளாக பயங்கர மழை. இனிமே வருங்காலங்களில் இப்படித்தான் மழை பெய்யும்ன்றாங்க. ஒரு மணி நேரத்தில் முப்பது சென்டிமீட்டர் பெஞ்சிருமா, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடும். குஜராத் முழுக்க எல்லா ஊர்லேயும் பயங்கர மழை. வடநாடு முழுக்க போட்டு அடிக்குது. இப்போ தான் கேரளாவை முடிச்சது. வயநாடு பார்த்தீங்களா இல்லையா? என்னங்க எல்லாம் அமைதியாகவே இருக்கு. நம்ம வீடு எதுவும் வயநாட்டில் இருக்கா? இப்படி இடிஞ்சு போயிருக்கீங்க. வயநாட்டில் எவ்வளோ பெரிய இயற்கை சீரழிவு பேரழிவு வந்தது இல்லையா? காரணம், நாம் இயற்கையை ரொம்ப சுரண்டிட்டோம், சுரண்டி எல்லாத்தையும் பண்ணிட்டோம். அதனால நதி வெள்ளம் காய்ந்து இருக்கிறது என்றால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம்னு பேசியிருக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான பேச்சை தம்பி உமாசங்கர் தந்திருக்கிறார். அவருக்கு எல்லார் சார்பாகவும் பாராட்டுகள்.
இப்போ அடுத்த ஆள் ட்ரெயினுக்கு போகணும். இந்த எல்லாரும் ட்ரெயினுக்கு போகிறது ஒரு நல்ல விஷயம். பெல் அடித்தோடனே பேச்சை முடிச்சிடுவாங்க, இல்லாட்டி விடாமல் பேசுவாங்க. நானும் சேர்ந்து தான் சொல்கிறேன். இப்போ தம்பி வந்து அவர் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருக்கிறாரு. கை விரலை சுண்டி சுண்டி பேசினார் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா ஐயா? அது வாடா வந்து பாரு வா அப்படின்னு அந்த விரலை சுண்டும் போது என்ன அர்த்தம்? சுண்டி கூப்பிட்றா, வா வந்து பாரு, மோதுறா, ஒத்தை கொத்த நில்றா அப்படின்னு எதிரணியோட அவர் பயங்கரமாக சுண்டி பேசினார். இப்போ அவருக்கு பதில் சொல்ல திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள். கொஞ்சம் அவங்களுக்கும் கைதட்டி பார்த்துனீங்கன்னா தூங்குவாங்க, இல்லாட்டி திண்டுக்கல்காரங்க சரியில்லைன்னு வருத்தப்படுவான். மைக்கு வச்சிருச்சா வேலை செய்தா? நீ வேணா எடுத்துட்டு உக்காந்துருங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, திண்டுக்கல் கம்பன் கழகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்.